நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடத்தை யானை ஆண்டு என்று அழைக்கிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த யானை ஆண்டு என்று அழைக்கிறார்.
இந்த யானை ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டு.
இந்த யானை ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டு.
யமன் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த நஜ்ஜாசி மன்னன் அந்த நாட்டினுடைய ஒரு பகுதி கவர்னராக ஆப்ரஹா என்பவனை நியமிக்கிறார்.
யமன் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த நஜ்ஜாசி அந்த நாட்டினுடைய ஒரு பகுதி கவர்னராக ஆப்ரஹா என்பவனை நியமிக்கிறார்.
மக்கள் எல்லோருமே ஒரு காலகட்டத்தில் ஒரு திசையை நோக்கி படையெடுத்து செல்வதை அவன் பார்க்கின்றான்.
மக்கள் எல்லோரும் ஒரு காலகட்டத்தில் ஒரு திசையை நோக்கி படையெடுத்து செல்வதை அவன் அவன் கேட்டான், நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று சொல்லி.
அவன் கேட்டான், நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று சொல்லி. அப்பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், நாங்கள் ஹஜ் செய்வதற்காக செல்கின்றோம் என்று.
அப்பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், நாங்கள் ஹஜ் செய்வதற்காக செல்கிறோம்.
அப்பொழுது ஆப்ரஹா கேட்டான், எதற்காக, ஏன், என்ன இருக்கிறது அங்கு என்று.
அப்பொழுது ஆப்ரஹா கேட்டான், எதற்காக, ஏன், என்ன இருக்கிறது அங்கே?
அப்பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், அது அல்லாஹுவின் இல்லம் என்று சொன்னார்கள்.
அப்பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், அது அல்லாஹ்வின் இல்லம் என்று சொன்னார்கள்.
அப்பொழுது ஆப்ரஹா சொன்னான், தானும் ஒரு பெரிய ஆலயத்தை நிர்மாணிக்கின்றேன்.
அப்பொழுது ஆப்ரஹா சொன்னான், தானும் ஒரு பெரிய ஆலயத்தை நிர்மாணிக்கிறேன்.
ஒரு பெரிய ஆலயம்.
ஒரு பெரிய ஆலயம்.
மக்காவிற்கு செல்லும் ஹஜ் பயணிகள் அங்கு செல்லாமல் இந்த வழிபாட்டிடத்திற்கு வந்துதான் வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆப்ரஹா சொல்கின்றான்.
மக்காவிற்கு செல்லும் ஹஜ் பயணிகள் அங்கு செல்லாமல் இந்த வழிபாட்டிடத்திற்கு வந்துதான் வழிபாட்டை செய்ய என்று சொல்லி ஆப்ரஹா.
இது பற்றி கினானா கிளையைச் சேர்ந்த ஒரு மனிதர் கேள்விப்பட்டு இரவோடு இரவாக அந்த ஆலயத்திற்குள் புகுந்து அதனை அசுத்தப்படுத்தி விட்டார்.
இது பற்றி கினானா கிளையைச் சேர்ந்த ஒரு மனிதர் கேள்விப்பட்டு இரவோடு இரவாக அந்த ஆலயத்திற்குள் புகுந்து அதனை அசுத்தப்படுத்திவிட்டார்.
இதை பார்த்த ஆப்ரஹா பெரும் கோபம் அடைந்தான்.
இதை பார்த்த ஆப்ரஹா பெரும் கோபம் அடைந்தார்.
அறுபதாயிரம் வீரர்களை கொண்ட ஒரு பெரிய படையோடு பெரிய யானை ஒன்றில் அமர்ந்தவாறு காபாவை இடித்து தகர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவன் கிளம்புகின்றான்.
அறுபதாயிரம் வீரர்களை கொண்ட ஒரு பெரிய படையோடு பெரிய யானை ஒன்றில் அமர்ந்தவாறு காபாவை இடித்து தகர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவன் கிளம்பினான்.
வரலாற்றிலே சொல்லப்படுகிறது, அந்த படையிலே ஒன்பது அல்லது பதிமூன்று யானைகள் இருந்ததா.
வரலாற்றிலே சொல்லப்படுகிறது, அந்த படையிலே ஒன்பது அல்லது பதிமூன்று யானைகள் இருந்தன.
அவன் யமனிலிருந்து கிளம்பி முகம்மஸ் என்ற இடத்தில் தனது படையை ஒழுங்குபடுத்தி யானைகளை தயார் செய்து மக்காவிற்குள் நுழைய ஆயத்தமானான்.
அவன் யமனிலிருந்து கிளம்பி முகம்மஸ் ஒழுங்குபடுத்தி யானைகளை தயார் செய்து மக்காவிற்கு நுழைய ஆயத்தமானான். மினா மற்றும் முஸ்தலிஃபாவுக்கு இடையே உள்ள முஹஸ்ஸிர் என்ற பள்ளத்தாக்கை அடைந்ததும் அவன் பயணித்த யானை தரையிலே மண்டியிட்டு உட்கார்ந்து கொண்டது.
மினா மற்றும் முஸ்தலிஃபாவுக்கு இடையே உள்ள முஹஸ்ஸிர் என்ற பள்ளத்தாக்கை அடைந்ததும் அவன் பயணித்த யானை தரையிலே மண்டியிட்டு உட்கார்ந்து கொண்டது.
அதனை தெற்கு, வடக்கு மற்றும் கிழக்கு திசையை நோக்கி செலுத்தப்பட்டால் விரைந்து சென்றது.
அதனை தெற்கு, வடக்கு மற்றும் கிழக்கு திசையை நோக்கி செலுத்தப்பட்டால் விரைந்து சென்றது. ஆனால் காபாவை நோக்கி செல்ல மறுத்துவிட்டது.
ஆனால் காபாவை நோக்கி செல்ல மறுத்துவிட்டது. இந்த நிலையில் அல்லாஹ் அவர்கள் மீது சிறிய பறவைகளை கூட்டம் கூட்டமாக
இந்த நிலையில் அல்லாஹ் அவர்கள் மீது சிறிய பறவைகளை கூட்டம் கூட்டமாக அனுப்பினான். காரணம், அவர்கள் காபாவை இடிப்பதற்காக வேண்டி நுழைந்திருக்கிறார்கள். இந்த செய்தி காபாவை சுற்றி வாழ்ந்த மக்கள் மத்தியில் செல்கின்றது. அப்பொழுது அந்த யானைகளை அல்லாஹ் அழிப்பதற்காக அந்த யானைகளின் மீது சுடப்பட்ட கற்களை பறவைகள் மூலமாக அல்லாஹ் எறிகின்றான். இப்பறவைகள் சிறிய குருவிகள் போன்று இருந்தது.
இப்பறவைகள் சிறிய குருவிகள் போன்றிருந்தது.
அவை ஒவ்வொன்றும் சுடப்பட்ட கற்களை அவர்கள் மீது எறிந்தன.
அவை ஒவ்வொன்றும் சுடப்பட்ட கற்களை அவர்கள் மீது எறிந்தன.
அவர்கள் சப்பி உமிழப்பட்ட வைக்கோல்களைப் போன்று மாறிவிட்டதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான்.
அவர்கள் சப்பி உமிழப்பட்ட வைக்கோல்களைப் போன்று மாறிவிட்டதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான்.
ஆப்ரஹா காபாவை தகர்க்க வந்தபோது மக்காவில் வசித்த குறைஷிகள் அனைவரும் அப்படைகளை எதிர்ப்பதற்கு அஞ்சி இருந்தார்கள்.
ஆபிரகாம் காபாவை தகர்க்க வந்தபோது மக்காவில் வசித்த குறைஷிகள் அனைவரும் அப்படைகளை எதிர்ப்பதற்கு அஞ்சி இருந்தார்கள்.
அவர்கள் மலை உச்சிகளிலேயும் கணவாய்களிலேயும் சென்று பதுங்கிக் கொண்டார்கள்.
அவர்கள் மலை உச்சிகளிலேயும் கணவாய்களிலேயும் சென்று பதுங்கிக் கொண்டார்கள்.
அந்த படைகள் மீது அல்லாஹுவின் தண்டனை இறங்கியதைக் கண்ட பின்பே அவர்கள் நிம்மதியுடன் தங்கள் வீடுகளுக்கு திரும்பினார்கள்.
அந்த படைகள் மீது அல்லாஹ்வின் தண்டனை இறங்கியதைக் கண்ட பின்பே அவர்கள் நிம்மதியுடன் தங்கள் வீடுகளுக்கு திரும்பினார்கள்.
இது இப்னு ஹிஷாமிலே சொல்லப்படுகின்றது.
இது இப்னு ஹிஷாமில் சொல்லப்படுகிறது.
இந்த நிகழ்ச்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு சுமார் ஐம்பது அல்லது ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பதாக முஹர்ரம் மாதத்திலே நடந்ததாக சொல்லப்படுகின்றது.
நிகழ்ச்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு சுமார் ஐம்பது அல்லது ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னதாக முஹர்ரம் மாதத்திலே நடந்ததாக சொல்லப்படுகின்றது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித வீட்டிலே அந்த மகத்துவத்தை வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் இந்த நிகழ்வினை அமைத்திருக்கின்றான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித வீட்டிலே அந்த மகத்துவத்தை வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் இந்த நிகழ்வினை அமைத்திருக்கின்றார்.
ஆப்ரஹாவினுடைய யானைப்படைகளை அல்லாஹ் அழித்த செய்தி பாரசீகம், ரோம் போன்ற உலகத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் விரைவாக சென்றடைந்தது.
ஆபிரகாமுடைய யானைப்படைகளை அல்லாஹ் அழித்த செய்தி பாரசீகம் உலகத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் விரைவாக சென்றடைந்தது.
ஏனென்றால் ஹபஷீர் ரோம் நாட்டுடன் வலுவான தொடர்பை வைத்திருந்தனர்.
ஏனென்றால் ஹபஷி ரோம் வலுவான தொடர்பை வைத்திருந்தனர்.
அவ்வாறே பாரசீகத்தில் பார்வை ரோமர்களின் மீது எப்போதும் இருந்தது.
அவ்வாறு பாரசீகத்தில் பார்வை ரோமர்களின் எப்போதும் இருந்தது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதான காலகட்டத்தை இந்த யானை சம்பவத்தின் மூலமாக உலக மக்களுடைய பார்வையை காபாவின் பக்கம் திருப்பி அதன் மாண்புகளையும் அதனை அல்லாஹுவினுடைய புனித பூமியாக தேர்ந்தெடுத்துள்ளான் என்பதையும் உணரச் செய்தது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதான காலகட்டத்தில் இந்த யானை சம்பவத்தின் மூலமாக உலக மக்களுடைய பார்வையை காபாவின் பக்கம் திருப்பி அதன் மாண்புகளையும் அதனை அல்லாஹ்வினுடைய புனித பூமியாக தேர்ந்தெடுத்துள்ளான் என்பதையும் உணரச் செய்தது.
இது நபி அவர்களின் பிறப்பின் அத்தாட்சி.
நபி அவர்களின் அத்தாட்சி.